வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையை கட்டியெழுப்ப ஐக்கிய அரபு ஒத்துழைப்பு. mahinda ராஜபக்சவின் நூற்று பதினாறு பாதுகாப்பு அதிகாரிகள் நீக்கம். மீண்டும் வரிசை நிலை தோன்றினால் கோட்டாவின் நிலையே அனுரவிற்கு ஏற்படும் சசிகுமார். லஞ்ச ஊழல் வழக்குகளில் சிக்கிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். அபிவிருத்தி அடைந்த இலங்கையை கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க ஐக்கிய அரபு அமீரகம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்குள் மேற்கொள்ளப்படும் முதலீடுகளை அதிகரிப்பதுடன் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதற்கான தொழில்நுட்ப அறிவை பெறுவதற்காகவும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் காலி நசர் அல் அமேரி தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் காலித் நசர் அல் அமேரி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் தற்பொழுது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இலங்கையர்கள் தொழில் செய்து வருவதாகவும் அந்த தொகையை மேலும் அதிகரிப்பது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் ஆறாவது மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக ஐக்கிய அரபு அமீரகமே காணப்படும் நிலையில் அந்த சந்தை வாய்ப்புகளை மேலும் விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. அதேபோல் இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால நட்புறவை மேலும் பலப்படுத்திக் கொள்வதோடும் இலங்கைக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு உதவியையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் தூதுவர் இதன்போது ஜனாதிபதி anura திசாநாயக்கவிடம் உறுதியளித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள இலங்கை தூதரகத்தில் முழு அதிகாரம் உள்ள அமைச்சர் பதவி வகிக்கும் Ahmed M A A Al Shehi உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த நூற்றி பதினாறு பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்று ஒரே நேரத்தில் நீக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணிகள் சங்கத்தில் கொழும்பு மாவட்ட உபதலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். தற்பொழுது மிக குறைவான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களே காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நீக்கப்பட்ட நூற்றி பதினாறு பாதுகாப்பு அதிகாரிகளுள் பிரபுக்களின் பாதுகாப்பில் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளும் உள்ளடங்குவதாகவும் இது மிகவும் பாரதூரமான விடயம் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் தற்பொழுது தேங்காய் மற்றும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமைக்கு அரசாங்கத்தின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளே காரணம் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தற்பொழுது நாட்டில் மீண்டும் வரிசை உருவாகும் நிலை காணப்படுகின்றது. மக்களை மீண்டும் வரிசையில் நிற்க வைத்தமைக்கான முழு பொறுப்பையும் ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும். அவர்களின் கொள்கைகளும் ஆலோசனை பெறாமல் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுமே இதற்கு காரணம். அவர்களின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் மக்கள் அல்லலுற்று வருகின்றனர். தற்பொழுது அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரசாங்கம் கூறிய நிர்ணய விலையை ஏற்க முடியாது என்று கூறிவிட்டனர். இதனால் அரசாங்கம் நிர்ணயித்த விலைக்கு அரிசியை வழங்க முடியாத சூழ்நிலை தோன்றியுள்ளது. இவ்வாறானதொரு நிலைமை தொடருமாயின் கோட்டாபையின் நிலைமையே அனுரவிற்கு ஏற்படும் என சசிகுமார் தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி நிஷங்க பந்துல கருணாரத்னவை உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரை நிராகரிப்பதற்காக அரசியல் அமைப்பு சபை எடுத்த தீர்மானத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளது என்ற தீர்ப்பை வழங்குமாறு கோரி சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை நிராகரித்த உயர் நீதிமன்றம் இருபது லட்சம் ரூபாய் நீதிமன்ற கட்டணத்திற்கு உட்பட்டு தீர்ப்பளித்துள்ளது. பிரீதி பத்மன் சூரசேன தலைமையிலான மூவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வே இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி இதுவரை ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அது எலிக்காய்ச்சல் என தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயில் விஞ்ஞான பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் இந்த எலிக்காய்ச்சல் பரவி வந்துள்ளது. நீண்ட நாள் காய்ச்சல், கண் சிவத்தல், உடல் சோர்வு, கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீருடன் ரத்தம் கசிதல் என்பன எலிக்காய்ச்சல் நோய்க்கான அறிகுறிகளாகும். இந்நிலையில் இதற்கான தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலையில் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதற்கான தீர்வை அரசாங்கம் வழங்க தவறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலம் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்த அறிக்கைகளை மீளாய்வு செய்ததன் பின்னர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு வீரர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு நூற்று பதினாறு பேரில் இருந்து அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்காவின் பாதுகாப்பு எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு எதிர்காலத்தில் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்க காணியை பயிர்ச்செய்கைக்கு வழங்குவதற்காக வாக்குறுதி அளித்த நபரிடம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இலஞ்சமாக பெற்ற பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடவத்தை கோணகேன பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டின் பேரில் கண்டி போகம்பர விளையாட்டு மைதானத்திற்கு முன்பாக உள்ள வாகன தரிப்பிடத்தில் லஞ்சம் பெற்றுக் கொண்டிருந்த போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தின் பத்தேகவத்த பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிரிமதியாவத்தை என்ற காணியை சீர்திருத்த ஆணைக்குழுவின் ஊடாக பயிர்ச்செய்கைக்காக பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கத்திற்கு இடைத்தரகராக செயற்படுவதாக கூறி பணத்தை பெற்றுக்கொண்ட போதே கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்பான உலக செய்திகள்.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஊழல் வழக்கில் சிக்கி வரும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு முதல் முறையாக தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நீதிமன்றத்தில் தோன்றி வாக்குமூலம் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த அவர் நாட்டின் நீண்ட காலம் பதவி வகித்த தலைவர் ஆவார். இதனோடு குற்ற வழக்கில் சிக்கிய இஸ்ரேலின் முதல் பதவியில் இருக்கும் பிரதமர் ஆவார். கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து விலையுயர்ந்த பரிசுகளை லஞ்சமாக பெற்றது, மோசடி, நம்பிக்கை மீறல், தனக்கு சாதகமான செய்தி வெளியிட்டால் ஊடகங்கள் மீதான ஒழுங்குமுறையை தளர்த்துவதாக ஊடக தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து ஆகிய குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கிய மூன்று வழக்குகள் நெதன்யாகு மீது உள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் எழுந்த இந்த குற்றச்சாட்டுகளின் மீது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் நீதிமன்ற விசாரணை நடந்து வருகின்றது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்திய சமயத்தை பயன்படுத்தி நெதன்யாகு சட்டத்துறையின் அதிகாரத்தை குறைக்க முயன்றதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இந்நிலையில் தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகளுக்காக முதல் முறையாக நேற்று டெல் அவிவ் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இஸ்ரேலின் ஜனநாயகத்திற்கு உண்மையான அச்சுறுத்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகள் சிலரால் தான் இவர்கள் மக்களின் விருப்பத்தை ஏற்க மறுத்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் விசாரணைகள் மூலம் சதி செய்ய முயற்சிக்கின்றனர் என்று கடந்த வியாழக்கிழமை அறிக்கை வெளியிட்டுள்ளார். நெதன்யாகு தொடர்ந்து நேற்று நீதிமன்றத்தில் தோன்றி தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் திட்டவட்டமாக மறுத்தார். மேலும் ஏழு முனை போரை நடத்தியபடியே தன்னால் இந்த விவகாரத்தையும் கையாள முடியும் என தெரிவித்து ஊடகத்தினர் இதை பெரிதிப்படுத்துவதையும் சாடியுள்ளார். காசாவில் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் கடந்த மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு அவரது முன்னாள் பாதுகாப்பு தலைவர் யோவ் ஹெலன் போர் குற்றவாளிகளாக அறிவித்து கைது செய்ய உத்தரவு பிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. உலகில் நானூறு பில்லியன் டாலர் சொத்துக்களை சேகரித்த முதல் நபர் என்ற சாதனையை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் படைத்துள்ளார். ப்ளூம்பெர்க்ஸ் பில்லியன்ஸ் இண்டெக்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி எலான் மஸ்கின் சொத்து விகிதம் அதிகரித்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் முக்கிய பங்காற்றியுள்ளது. அதன் மதிப்பு சுமார் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். உலகின் மதிப்புமிக்க நிறுவனமாக ஸ்பேஸ் எக்ஸ் திகழ்ந்து வருகின்றது. ஸ்பேஸ் எக்ஸ் பங்குகள் விற்பனை மற்றும் டெஸ்லா நிறுவனத்தின் பங்குகளின் விலை உயர்வு ஆகியவற்றால் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு நானூற்று நாற்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் எக்ஸ் ai எனும் நிறுவனத்தையும் அவர் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எலக்ட்ரிக் வாகனங்கள், தூய்மையான எரிசக்தி ஆகியவற்றின் மீது முதலீட்டாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள நம்பிக்கையால் இதுவரையில் இல்லாத அளவிற்கு டெஸ்லாவின் பங்கு நானூற்றி பதினைந்து டாலராக அதிகரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு அவரது ஆதரவர்களான எலான் மஸ்க் நிறுவனத்தின் பங்குகள் தாறுமாறாக அதிகரித்துள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி நிலவரப்படி அமேசான் தலைவர் ஜெஃப் பெஜோஸை விட எலான் மஸ்க் நூற்றி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் சொத்துக்கள் அதிகம் சேமித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆண்கள் கால்பந்து உலக கிண்ண போட்டிகள் சவுதி அரேபியாவில் நடைபெறவுள்ளது. அதே நேரம் ஸ்பெயின், போர்த்துகல் மற்றும் மொராக்கோ ஆகியவை இரண்டாயிரத்து முப்பது போட்டிகளை கூட்டாக நடத்தவுள்ளது என்பதை உலக கால்பந்து குழுவான பீஃபா உறுதிப்படுத்தியுள்ளது. போட்டிகளின் நூறு ஆண்டுகளை குறிக்கும் வகையில் இரண்டாயிரத்து முப்பது போட்டிகளில் மூன்று போட்டிகள் அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவே ஆகிய நாடுகளிலும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பிற்கு பின்னர் நேற்று புதன்கிழமை நடந்த விசேட பிஃபா காங்கிரஸ் கூட்டத்தில் குறித்த இரண்டு உலக கிண்ணங்களுக்கான நாடுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.